Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் வந்து 1/4 கப்பு எடுத்துக்கோங்க, வரமிளகா 6, கடலப்பருப்பு வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, வர கொத்தமல்லி வந்து 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க பெருசு பெருசாக. பூண்டு ஒரு 10 பல் இல்லை உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை வந்து நல்லா வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ப்ளூ கத்திரிக்காய்னாலும் சரி பச்சை கத்திரிக்காய்னாலும் சரி எதுனாலும் உங்களுக்கு முழு கத்திரிக்காயாக போட்டால் பிடிக்கும் அப்படின்னா முழுசு முழுசாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். எனக்கு வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டால் தான் பிடிக்கும். ஸோ நீல வாக்கில் வந்து நான் கட் பண்ணி போட்டுக்குவேன். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு, வர கொத்தமல்லி, வரமிளகா இது மூணையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வரமிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புலாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய், இந்த வறுத்தது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நைஸாக வந்து பேஸ்ட்டாட்டம் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு அரைங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக பேஸ்ட்டாட்டம் அரைச்சிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்ப வாணலில் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காலையில் டைமில் ரொம்ப டைம் ஆகுது, குயிக்காக வைக்கணும் அப்படிங்கும் போது இந்த மாதிரி நான் வைக்கிற மாதிரி குக்கரில் வச்சுக்கோங்க. ரொம்பவே வந்து ஈஸியாகவும் இருக்கும். இப்போ பேஸ்ட் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க குழம்பு வச்சிடலாம். இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலப்பருப்பு ரெண்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கடலப்பருப்பு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கடலப்பருப்பு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்குவேன். கூடவே வந்து கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டைம் வந்து வெங்காயமும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு தான் வந்து இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு. அதனால் உங்களுக்கு பூண்டு பிடிக்கும்னா ஒரு 10 பல் 12 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 6 பல் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் பூண்டு வதங்கட்டும். இந்த டைமில் கத்திரிக்காயை வந்து நல்லா எடுத்து இதில் போட்டுக்கோங்க. கூடவே வந்து மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. காய் உடையாமல் வதக்குங்க.
ரெண்டு வதக்கு வதக்குனிங்கன்னா போதும். கத்திரிக்காய் ரொம்ப வேகணும்னு இல்லை, சும்மா ரெண்டு வதக்கு அந்த மஞ்சத்தூள் உப்புலாம் வந்து பிடிக்கிறதுக்காக தான் ரெண்டு வதக்கு வதக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரைச்ச விழுது எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துருங்க. அரைச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி இருக்குது இல்லையா, அந்த புளியும் எடுத்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு புளி நிறையா ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. அதனால் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி வச்சா போதும். அந்த புளி கரைச்சதையும் வந்து இதில் ஊற்றிடுங்க. மிக்சியும் வந்து லைட்டாக கழுவி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு கொதி வர்ற மாதிரி இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம வந்து லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் வந்ததும் வந்து நம்ம வந்து இறக்கி வச்சுக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புல நல்லா எண்ணெய் வந்து மிதந்து இருந்தால் தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அடியில் ஊற்றும் போதே கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் மேலே வந்து மிதந்துருக்கு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம பரிமாறிக்கலாம். சூடான சாப்பாட்டுக்கு நெய் ஊற்றி இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.